ஹலோ எவ்ரிஒன், Simbu எனக்கு யார் தெரியுமா? ஓப்பனாக கூறிய நடிகை. நடிகர் சிம்பு தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருந்து வராங்க. அவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்து வெற்றி நடை போட்ட திரைப்படம் தான் 10 தலை. தற்பொழுது மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன் நடிக்கும் தக் லைஃப் பட முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் நடிகை குட்டி பத்மினி சிம்பு குறித்து அவரது அம்மா குறித்தும் பல விஷயங்களை பேசியிருக்காங்களாம். அதில் சிம்பு என் சொந்த அக்கா உஷாவினி பையன்தான். இந்த தகவல் பலரும் அறியாத ஒன்று. என் அம்மாவின் சொந்த தங்கச்சியின் பொண்ணுதான் உஷா. என் அம்மாவுக்கும் என்னை விட உஷா மற்றும் அவரது மகன் சிம்புவை தான் மிகவும் பிடிக்கும். திருமண விசேஷத்தில் நான் எடுத்த முடிவுகள் என் அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. ஆனால் அந்த விஷயத்தில் உஷா நல்ல முடிவை தான் எடுத்துள்ளார். ராஜேந்திரனை போல சினிமாவில் ஒரு ஜென்டில்மேன் இல்லை என்பது உண்மை. சிம்பு சிறுவயது முதல் டைலாக்கை கொஞ்சம் கூட தவறு இல்லாமல் அழகாக கூறுவாங்க. அது மட்டுமின்றி பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருப்பார் என கூறியிருக்காங்க. இப்படி நடிகை குட்டி பத்மினி கூறியிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.